பஞ்சதீப கற்பூர போற்றி ஏவலும் உதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சிமா வடியும் செவ்வல் மலரடி போற்றி எல்லாம் சேவலும் மயிலும் போற்றி திருக்கவே போற்றி போற்றி உலகலாம் உணர்ந்தோதற்கரிய.
பிள்ளை நேரம் துதித்தால் அந்த நேரம் அருமையால் வீற்றிருந்தால் வீற்றிரு கொடுத்தார் மறுபடியும் அம்மனுக்கு.
ஓம் ஐங்கர நம்மே நம, ஓம் மயிலாண்ட ரூபிய நம, ஓம் கும்பத்து மாரிய நம, ஓம் சிவ மாரிய நம, சிவமுத்து மாரிய நம, ஓம் வேதனுக்கு பேர் கொடுத்தாய நம, ஓம் வேத வதிய நம, ஊரடிய நம. உலஞ்சது பெற்றவளே பஞ்சத்திலும் துன்பத்திலும் வறுமையிலும் தள்ளிவிடாமல் கல்வியும் செல்வமும் வீரமும் தந்து காற்றருள வேணும் அம்மா. சரணமே சரணம்.
வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி.
மகாலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சிவனை மையப்படுத்தி நாம் துன்ப துயரங்களில் இந்த அம்மன் அறநெறி பாடசாலையிலே அது பெரும் மகிழ்ச்சி. தனது பிள்ளை.
முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வந்தனங்கள். நான் உங்கள் முன்னிலையில் கூற எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால், சிவராத்திரி வழிபாடு. ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெருஞ்சோதியாகிய சிவபெருமானை நினைத்து அனுஷ்டிக்கும் விரதங்களில் சிவராத்திரியும் ஒன்றாகும். இச்சிவராத்திரி தினமன்று பசித்திருந்து விழித்திருந்து திருமுறைகளை உணர்ந்து பாரணை செய்வதன் மூலம் இவ்விரதத்தை நிறைவு செய்து கொள்வர். சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதி சார்ந்து என்ற திருமூலரின் திருமந்திரத்திற்கு அமைய இவ்விரதத்தின் ஊடாக சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை சிவனின் அருளை பெற்று நலமுடன் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அன்புள்ள சிவனுக்கு ஆயிரம் என் வணக்கங்கள். இறை கேட்கின்ற மனிதர்கள் அவன் புகழ்தனை போற்றுங்கள். இது என் மனம் முழுதும் நிறைந்தாலும் சிவனுக்கான சிறு இதுவே சிவனாகும். நன்றி. சிவனை பற்றி கவிதை. பிள்ளையை சிறியோனே, நல்ல பாவழிந்தோனே, நிலவை சூடி மனோனே, புளித்த ஆடை புரிந்தோனே, ஜடாமுடி தரித்தோனே, உடை வாகனம் வந்தோனே, நெற்றிக்கண் திருகோனே, வெட்டி எடுத்தோனே, அரிகர் சிவனே, அருவா எனக்கு தின்னு. நன்றி, வணக்கம்.
மன்னா மன்னவரே, நீங்கள் போர் புரிந்து மடிய கண்டேன் மன்னா மன்னவரே. பொல்லாத லோட்டனடு கண்டேன் மன்னா மன்னவரே, நீங்கள் போர் புரிந்து மடிய கண்டேன் மன்னா மன்னவரே. பாம்பணிந்த சிவன் மகளே, பத்தினி பெண் சதியே, நானும் இக்கணமே சென்று வாரேன் அண்ணனதி மயிலே. பாம்பணிந்த சிவன் மகளே, பத்தினி பெண் சதியே, நானும் இக்கணமே சென்று வாரேன் அண்ணனதி மயிலே. காகம் கரைய கண்டேன் மன்னா மன்னவரே, நீங்கள் கனலாயேறிய கண்டேன் மன்னா மன்னவரே.
வந்தனங்கள். மாம்பழ கதை. உலகத்துக்கு கெடுத்தார் சிவபெருமான். அவரது சக்தி பார்வதி. அவர்களுக்கு விநாயகர், முருகன் என இரண்டு பிள்ளைகள். ஒரு நாள் நாரத முனிவர் அங்கு வந்து சிவபெருமானிடத்தில் மாம்பழத்தை ஒன்றை கொடுத்தார். யாருக்கு கொடுப்பது என யோசித்தார். முதலில் உலகை சுற்றி வருபவர்களுக்கு மாம்பழம் கிடைக்கும் என கூறினார். முருகன் மயில் மீது ஒரு உலகை சுற்றி வர புறப்பட்டார். அதை பார்த்த பிள்ளையார் யோசித்தார். தாயும் தந்தையுமே உலகனைத்து தாயும் தந்தையுமே சுற்று மாம்பழத்தை பிள்ளை சிவனும் பார்வதியும் மகிழ்ந்து மாம்பழத்தை பிள்ளையார் கொடுத்து எல்லா நீ. நன்றி.
தொடர்ந்து இடம்பெறவுள்ளது பேச்சு. இந்த பேச்சினை வழங்குவதற்காக நாம் அழைப்பது அம்மன் அறநெறி பாடசாலை மாணவி ஜீனா சஜேந்தினி.
கற்ற விடயம் என்னவென்றால் பேச்சு. சிவ இந்து சமயத்தவர்களின் முழுமுதற் கடவுளாக சிவபெருமான் போற்றப்படுகிறார். அவரை நினைத்து எடுக்கப்படும் விரதம் சிவராத்திரி விரதம் எனப்படுகிறது. சிவராத்திரி விரதத்தை பற்றி ஒரு கதை கூறுகிறேன். மாசி மாதத்தில் ஒரு நாள் வேடுவச்சேவன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் வைகாவூர் என்ற ஊருல வேட்டையாட சென்றான். அன்று முழுவதும் அவன் அலைந்து திரிந்து அவனுக்கு ஒரு மிருகம் கூட மாட்டவே இல்லையாம். அப்போ அவன் மிகவும் கவலையோட அவனோட வீடு திரும்பும்போது தூரத்துல ஒரு புலியை கண்டு பயந்து போனானாம். அப்ப அவன் பக்கத்துல இந்த மரத்துல ஏறி தன்னை அறியாமலே தான் நித்திர என்ற பயத்துல மரத்துல இருந்த ஒவ்வொரு இலையா பிடுங்கி போட்டானா. காலையிலே விடிஞ்சுதான். கீழே பார்த்தானா புலி இல்லையா. அப்ப கீழே இறங்கி பார்க்கும்போது மரத்தின் ஒரு சிவலிங்கம் இருந்துச்சாம். அப்ப அந்த சிங்க சிவலிங்கத்தை பார்த்து அவன் யோசித்தானா, அவன் ஏறின மரம் வில்வ மரம் அந்த நற்காரியத்தை செஞ்சதால அவனுக்கு மோட்சம் கிடைத்ததான். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடு தூங்க போச்சு. கத்தரிக்காய் எடுத்து அழுதுடுச்சு. அம்மா அந்த கண் சிரிச்சிடுச்சு. நன்றி.
மகா சிவராத்திரி விரதம். விரதங்களில் சிறந்த விரதங்களில் ஒன்றான மகா சிவராத்திரி விரத நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் சமய பேச்சுகளும் வந்தாறுமூலை அம்மன் அறநெறி பாடசாலை மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் வந்தாறுமூலை ஸ்ரீ சிவமுத்து மாரியம்மன் ஆலய முன்றலில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு வந்தாறுமூலை அம்மன் அறநெறி பாடசாலை நிர்வாகத்தினரின் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றிருந்தது. இந்நிகழ்வில் சிவனை போற்றிய பேச்சுகளும் சிவ சிந்தனைகளையும் மகா சிவராத்திரி மகிமை பற்றிய நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தது. அம்மன் அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய பல கலை நிகழ்வுகளும் இங்கு இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தோடு இந்த நிகழ்வில் ஆலய நிர்வாகத்தினர், அம்மன் அறநெறி பாடசாலை நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த மாணவர்கள் அனைவருக்கும் கற்றல் உபகரணங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டிருந்ததோடு இந்த கற்றல் உபகரணங்களினை வெளிநாட்டில் வாழ்கின்ற ஆலய நிர்வாகத்துக்குட்பட்ட இளைஞர்களுடைய பங்களிப்பில் இந்த கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது அம்மன் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற அனைத்து மாணவர்களுக்குமான கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.